நீ கும்பிட்ட கடவுள் எங்க? நீ ரொம்ப நல்லவரா தானே இருந்தீங்க, ஆனா உங்களை எதுக்கு அந்த சாமி கைவிட்டுச்சு? இப்படி எப்பவுமே புலம்பிட்டு இருக்கிற அம்மா, கண் பார்வை இழந்த அப்பா, 7 முறை திருமணம் ஆயிட்டு 7 முறையும் ஃபர்ஸ்ட் நைட்லயே ஹஸ்பண்டை இழந்த இளம் பெண், இவங்க எல்லாருக்கும் ஒரு விடுதலையை தர வந்த விடுதலை நாயகன் பற்றி தான் இன்றைக்கு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். தோபியாத், இந்த பேர் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரி, தோபியாத் பற்றி சொல்றதுக்கு முன்பு அவரோட அப்பா தோபித் பற்றி ஒரு ஷார்ட் இன்ட்ரடக்ஷன். என்ன அப்படின்னா, கிமு 72லயே வந்து ஒரு இஸ்ரேலரா இருந்தாலும் கூட அசிரியா அப்படின்ற ஒரு நாடுக்கு வந்து நாடு கடத்தப்பட்டவர் தான் தோபியாத்தோட அப்பா தோபித்து. இப்போ ரொம்ப நல்லவர். ரொம்ப நல்லவர்னா எந்த அளவுக்கு அப்படின்னா, வழியில யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அனாதைகளை வந்து யாருமே இவங்களுக்கு முன்ன பின்ன தெரியாதவங்களை போயிட்டு அந்த உடலெல்லாம் போயிட்டு அடக்கம் செய்யற அளவுக்கு இவர் வந்து ரொம்ப நல்ல தனத்துல இருந்தாரு இந்த தோபித்து. இப்ப அவருக்கு கண் பார்வை இல்லை, வேலை செய்ய முடியல, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாரு. அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு 300 கிலோமீட்டர் தூரத்துல வந்து எப்பத்தாரா அப்படின்ற ஒரு ஊர்ல அவரோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, ராகுவேல் அப்படின்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட இவரு கொஞ்ச நாளுக்கு முன்பு ஒரு 400 கிலோ வெள்ளியை வந்து கொடுத்து வச்சிருந்தாரு. இப்ப இவருக்கு ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறதுனால பையனை கூப்பிட்டு, தோபியாத்தை கூப்பிட்டு சொல்றாரு, நீ வந்து என்னோட ரிலேட்டிவ் ஹவுஸுக்கு போ, அங்க போயிட்டு அந்த வெள்ளியெல்லாம் கொண்டு வா, நம்ம கொஞ்சம் ஃபேமிலியை வந்து நம்ம ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பையன்கிட்ட சொல்றாரு. ஸோ தோபியாத்து கிளம்பி போறாரு, நம்மளோட ஹீரோ, சரிங்களா? தோபியாத்து பையன், தோபித்து அப்பா, கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஸோ தோபியாத்து வந்து கிளம்பி போகும்பொழுது யாருமே இல்லை, தெரியாத இடத்துக்கு போறோம், எப்படி தனியா போறது அப்படின்னு அவர் யோசிச்சுட்டே போறாரு. அவருக்கு துணைக்கு ஒரு ஆள் வராங்க, சரிங்களா? அப்போ ஒரு அதிதூதுவர் வந்து அவரு கூடயே இருக்கிறாரு, ரஃபேல் அதிதூதுவர். அப்போ இவருக்கு பேர் யாருன்னு தெரியாது, பட் இந்த ஒரு கூட ஒருத்தர் மனிதர் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு தைரியத்துல இவர் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. ரொம்ப தூரம் அவங்க போன பிறகு ஒரு ஆறு பாக்குறாங்க. அந்த ஆறுல வந்து ஒரு பெரிய மீன், அந்த மீனை பிடிக்கிறாங்க. அப்போ இந்த அதிதூதர் சொல்றாரு, அந்த மீனை வந்து நம்ம சுட்டு சாப்பிட்றதுக்கு முன்பு என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த ரத்தப்பை, ஈரல், இதயம் இதெல்லாம் தனியா எடுத்து வைப்பா, எப்படி நாளைக்கு வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இவர் போறாரு. அங்க போன பிறகு அந்த ஃபேமிலியை போயிட்டு மீட் பண்றாரு. யாரு? ரகுல் வீட்டுல இருக்கிறாங்க இல்லைங்களா, அங்க சாராள் அப்படின்ற அந்த பெண்ணுக்கு தான் வந்து 7 முறை கல்யாணம் ஆயிட்டு 7 முறை ஹஸ்பண்ட் வந்து இறந்து போயிட்டாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து இவரோட மேரேஜ் அரேஞ்ச் பண்றாங்க. அப்போ அங்க ஒரு பேய் பிடிச்சிருக்குது. அந்த பொண்ணுக்கு வந்து எப்படி விடுதலை தர்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுதுதான் அவர்கிட்ட இருந்துச்சு இல்லைங்களா அந்த இதயத்துல ஒரு பகுதி, ரத்த பையில ஒரு பகுதியை எடுத்து அதை வந்து ஒரு மருந்தா செஞ்சு அதை வந்து தூபம் போட்டு காமிக்கிறாங்க.
அப்போ அவங்கள்ட்ட இருந்த அந்த பேய் போயிடுது. அதுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் வந்து மேரேஜ் பண்றாங்க. சாராளுக்கும் தோபியாத்துக்கும் மேரேஜ் நடக்குது. அப்போ அந்த பொண்ணுக்கு விடுதலை கிடைச்சாச்சு. அதுக்கு பிறகு அப்பாவை பற்றி ஒரே கவலை. அப்போ வந்து அப்பாவுக்கு கண்ணு தெரியல, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அகெயின் ஒய்ஃபை கூட்டிக்கிட்டு அப்படி ஊருக்கு வராரு. ஊருக்கு வரும்போதுதான் அங்க வந்து திரும்பவும் அவர்கிட்ட மெடிசன் இருந்துச்சுங்களா, அந்த ரத்த பையெல்லாம் இருந்துச்சுங்களா, அந்த இது, அப்புறம் மீனோட சேதல், இதெல்லாம் வந்து அவர் மருந்தா செஞ்சு அப்பாவுக்கு கண்ணுல பூசுறாரு. பார்வை இழந்த அந்த தந்தைக்கு பார்வையும் கிடைச்சி போயிடுது. அதாவது மாரல் என்ன அப்படின்னா, கடவுள் வந்து இந்த கண் பார்வை இல்லாத அப்பாவுக்கு, வாழ்க்கை இழந்த அந்த ஒரு பெண்ணுக்கு எப்படியாவது விடுதலை தரணும் அப்படின்னு நினைச்சாரு. அப்ப கடவுளே கீழே இறங்கி வந்தாரு வானதூதர் வழியாக, ரஃபேல் வானதூதர் வழியாக வந்து தோபியாத்து அப்படின்ற இந்த ஒரு வாலிபனை பயன்படுத்தினாரு. ஒரு எளிய வாலிபன். இந்த காலத்துல வாலிபர்கள் இத மாதிரி கடவுளின் குரலுக்கு வந்து செவி கொடுக்கறது இல்லை. ஆனா அந்த பையன் அப்பாவுக்கு ஒபே பண்ணி அந்த வானதூதர் சொன்னதெல்லாம் கேட்டு வாழ்க்கையில நடந்ததுனால அந்த ஒரு பெண்ணுக்கு விடுதலை தர முடிஞ்சிச்சு. பார்வை இழந்த அப்பாவுக்கு பார்வையும் கொடுக்க முடிஞ்சிச்சு. தோபியாத்தோட கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் 100 ஆண்முகம் கூறும் ஆன்மீகம் அப்படின்ற இந்த எபிசோடு வழியாக உங்களை வெகு விரைவில் சந்திக்கிறேன். பாய்.